வணக்கம். தமிழர்களின் கலாச்சாரத்தின் அடையாளமான பாரதி மன்றம் நடத்திய தமிழர் திருநாள் பொங்கல் விழா கடந்த 24ஆம் தேதி அன்று இந்திய கலாச்சார மையத்தில் நடைபெற்றது. இந்த மாபெரும் கலாச்சார விழாவின் சிறப்பு அம்சமாக 12 பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்றன. 102க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியின் முதன்மை விருந்தினராக மாண்புமிகு தூதர் திரு விபுல் சிங் அவர்களும் மதிப்பிற்குரிய விருந்தினர் திரு ஏ.பி. மணிகண்டன் அவர்களும் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பங்கேற்ற சில முக்கிய விருந்தினர்களாக திரு மோகன்குமார், ஐசிசி பொதுச் செயலாளர் மற்றும் பாரதி மன்றத்தின் நிறுவனர் செயலாளர், திரு ரவீந்திர பிரசாத், சமன்வயத்தின் தலைவர், திரு ராஜா அயோத்தி ராமன், பாரதி மன்ற நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், திரு விஜி, பாரதி மன்ற ஒருங்கிணைப்பாளர், திரு கார்த்திக் கடப்பா, பாரதி மன்ற கலாச்சார ஒருங்கிணைப்பாளர், திரு ராம் பிரசாத், பாரதி மன்ற இணை ஒருங்கிணைப்பாளர் இணைந்து பங்கேற்று இவ்விழாவை சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நடத்த உதவிய பாரதி மன்ற மேலாண்மை குழு, இந்திய தூதரகம், சமூக தலைவர்கள் மற்றும் சமன்வயம் மற்றும் பாரதி மன்ற குடும்பத்தினர் ஆகியோருக்கு ழ ஊடகத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக தார்னி சிவபாக்கியராஜன்.